நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலிருந்து இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது T20 போட்டி நிறைவடைந்ததன் பின்னர் உங்களை சந்திக்கின்றேன். இலங்கை அணியை பொறுத்தவரையில் மிக இலகுவான ஒரு அபாரமான வெற்றி என்று சொல்லலாம். உண்மையில் ஆரம்பத்தில் அபாரமாக போனது, பின்னர் கொஞ்சம் தோடை இழந்து போனதோ, இலங்கை அணி இன்னும் கொஞ்சம் வேகமாக அடித்தாடி வெற்றியினை பெற்றிருக்கலாமோ என்பது போன்ற ஒரு எண்ணமும் தோன்றியது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 154 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. என்னது 5 விக்கெட்டுகளை இழந்துதானா 154 ஓட்டங்கள் பெற முடிந்தது? என்ன நடந்தது? ஆரம்பம் அதிரடியாக அமைந்தது. பர்வீஸ் ஹொசைன் எமோன் 38 ஓட்டங்களையும் தன்சித் ஹசன் 16 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டார்கள். 6 ஓவர்களில் 41 6 ஓட்டங்கள். அதிகமாக ஓட்ட எண்ணிக்கை பெறப்பட போகின்றது என்று பார்த்தால் முதலாவது விக்கெட் அந்த 6வது ஓவரில் வீழ்த்தப்படுகின்றது. மன்னிக்கவும், 5வது ஓவரில் 5 ஓவர் 46 ஓட்டங்கள். தன்சித் ஹசன் ஆட்டமிழந்ததும் அடுத்தடுத்த விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன. எனவே பந்து வீச்சாளர்கள் சிறப்பான முறையில் செயல்பட ஓட்டங்கள் கட்டுப்படுத்தப்பட்டது. முகமது நாய் 32 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றார். மெஹதி ஹசன் மிராஸ் 29 ஓட்டங்கள். இதில் பந்து வீச்சில் இன்றைய தினம் தஷுன் சானகவின் பந்து வீச்சு சொல்லலாம். ஒரு நல்ல மீள்வருகை. 4 ஓவர் 22 ஓட்டங்கள், 1 விக்கெட்டுகள். சாமிக கருணாரட்ன எதற்கு ஆரம்பத்திலேயே எனக்கு ஒரு கேள்வி வந்தது, இவரையே நான் அணிக்குள் கொண்டு வர வேண்டும், என்ன தேவை இருக்கின்றது? துனித் வெல்லாலகே விளையாடி இருக்கலாம் தானே, தஷுன் சானகவும் விளையாடி சாமிக கருணாரட்னவும் விளையாட வேண்டிய தேவை என்ன இருக்கின்றது? அடுத்த போட்டியிலும் சாமிகாவிற்கு வாய்ப்பு வழங்கப்படுமா, வழங்கினால் என்ன செய்வார், பொறுத்திருந்து பார்க்கலாம். தஷுன் சானக 4 ஓவர் 22 ஓட்டங்கள், 1 விக்கெட். துடுப்படுத்தாடும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. பினூர பெர்னாண்டோ 3 ஓவர் 22 ஓட்டங்கள், நுவான் துஷர 4 ஓவர் 32 ஓட்டங்கள், 1 விக்கெட்டுகள். ஜெஃப்ரி வெண்டர்சே 4 ஓவர் 25 ஓட்டங்கள், 1 விக்கெட். மகேஷ் தீக்ஷண 4 ஓவர் 37 ஓட்டங்கள், 2 விக்கெட்டுகள். ஜெஃப்ரி வெண்டர்சே எதற்காக துனித் வெல்லாலகே இல்லை என்கின்ற ஒரு கேள்வியும் எனக்கு இருக்கின்றது. 2020 போட்டிகளில் 3 விக்கெட்டுகள், பின்னர் விக்கெட் இல்லை, 3 விக்கெட்டுகள், பின்னர் விக்கெட் இல்லை. இதுதான் துனித் வெல்லாலகே சர்வதேச போட்டிகளில் பெற்றுள்ள பருதி. இறுதியாக 2022ஆம் ஆண்டு விளையாடிய 3 2020 போட்டிகளிலும் ஜெஃப்ரி வெண்டர்சேக்கு விக்கெட் இல்லை, மீண்டும் அணிக்குள்ள எடுக்கப்பட்டிருக்கின்றார். அண்மையில் நிறைவடைந்த இலங்கைக்குள் நடைபெற்ற T20 league போட்டிகளிலும் விக்கெட்டுகள் கிட்டத்தட்ட சம அளவில் இருக்கின்றது வெல்லாலகே மற்றும் வெண்டர்சி ஆகியோரை பார்க்கின்ற வேளையில். எனவே துடுப்பாட்டம் வெல்லாலகேயின் பலம், ஏன் அவரை சேர்த்திருக்க கூடாது, இன்னமும் எக்ஸ்பீரியன்ஸ் மூத்த வீரர்கள் என்கின்ற நிலைமை காணப்படுகின்றது என்பது ஒரு பக்க கேள்வியாக அமைந்தது. இலங்கை அணியின் ஆரம்பம் மிக அபாரமாக அமைந்தது. பத்தும் நிசங்க, குஷல் மெண்டிஸ் அடித்தாடி இருந்தார்கள். 4.4 ஓவர்களில் ஒரு விக்கெட் 78 ஓட்டங்கள் அல்லது முதலாவது விக்கெட் வீழ்த்தப்படுகின்ற வேளையில் 78 ஓட்டங்கள். இந்த இணைப்பாட்டம் தான் வெற்றிக்கு கை கொடுத்தது. ஆனால் பின்னர் கொஞ்சம் வேகம் குறைந்து போனது. அந்த வேக குறைப்பு தான் ஏன் என்பது புரியாமல் போனது. எனவே அதிலும் வேகமாக அடித்தாடி துடுப்படுத்தாடி ஓட்டங்களை பெற்று இன்னும் வேகமாக வெற்றியினை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் குஷல் மெண்டிஸ் நல்ல நுட்பத்தை பாவித்துக் கொண்டார். இறுதியில் தேவையில்லாமல் இறுதியில் வெற்றி பெறுவதற்கு 2 ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலைமையின் பொழுது அவர் ஆட்டமிழந்தார். அவருடைய ஓட்ட எண்ணிக்கை மிக சிறப்பாக அமைந்தது. போட்டியின் நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். 51 பந்துகளில் 73 ஓட்டங்கள்.
எனவே அது ஒரு நல்ல கேம் பிளான் சொல்லலாம். பத்தும் நிஸ்ஸங்க ஆட்டமிழந்ததன் பின்னர் ஒரு பக்கமாக விக்கெட்டுகளை பிடித்து வைத்திருக்க வேண்டும், அது அங்கே தேவைப்பட்டது. குஷல் பெரேரா 25 பந்துகளில் 24 ஓட்டங்கள். இருவரும் நிதானமாக ஓட்ட எண்ணிக்கையினை வெற்றி கண்மையாக எடுத்துச் சென்றார்கள். அவிஷ்க பெர்னாண்டோ 17 பந்துகளில் 11 ஓட்டங்கள். அவிஷ்க இந்த அளவத்திற்கு நின்று நிதானமாக துடுப்படுத்த ஆடி இருக்க தேவையில்லை, கொஞ்சம் அதிரடியாக தன்னுடைய போமை பார்த்திருக்கலாம். எவ்வாறு இருந்தாலும் வெற்றியினை பெற்றுக் கொண்டார்கள். முகமது சைஃபுத்தீன் ஒரு விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டார். மெஹதி ஹசன் மிராஸ் மற்றும் ரிஷாட் ஹொசைன் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார்கள். எனவே இலங்கை அணிக்கும் ரசிகர்களுக்கும் இது ஒரு சிறப்பான வெற்றியாக அமைந்தது. மைதானம் நிறைந்த, அரங்கு நிறைந்த பார்வையாளர்களோடு இன்றைய போட்டி நிறைவுக்கு வந்தது. டிக்கெட்டுகள் ஏற்கனவே போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இன்று காலையிலேயே விற்று தீர்ந்ததாக அறிவிக்கப்பட்டது. எனவே மைதானம் நிறைந்த பார்வையாளர்களோடு சந்தோஷமான ஒரு போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. கண்டி பல்லேகலவில் போட்டிகள் நிறைவடைகின்றன. பங்களாதேஷ் தொடருக்கானது அடுத்த போட்டி தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி நடைபெறப் போகின்றது. இறுதி T20 போட்டி கொழும்பில் நடைபெறவிருக்கின்றது. கொழும்போடு இந்த தொடர் நிறைவுக்கு வரவிருக்கின்றது. மீண்டும் தம்புள்ளையில் சந்திப்போம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் விமல்.
V Media.